ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். மாந்திரீக கலை அண்ட் மாந்திரீக யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நாள் வீடியோ போடாமல் இருந்துட்டேன். கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்தனால போடுறதுக்கு எனக்கு நேரம் கிடைக்கல. இதுக்காக மன்னிக்கணும். தொடர்ந்து வீடியோ மழுக்கு போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏன்னா இன்னும் வேலைகள் எனக்கு இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை. அதனால் என்னன்னாக்கா தொடர்ந்து வீடியோ வந்துகிட்ருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் என்னக்கா, நம்ம சேனல் தொடர்ந்து இன்னும் ரீச் ஆகணும், இன்னும் சப்ஸ்கிரைபர் கூட இன்னும் வரணும். அதுக்காக கொஞ்சம் எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் சிபாரிசு கொஞ்சம் பண்ணி விடுங்க. அப்போ தான் நம்ம சேனல் இன்னும் மேலே மேலே போகும். நல்ல கருத்துள்ள விஷயங்கள் நான் எல்லாருக்கும் சொல்ல முடியும், ஷேர் பண்ண முடியும். நல்ல விஷயங்கள் நான் செய்து தர முடியும். மறக்காமல் நம்ம சேனல் எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம்னாக்கா, கள்ளக்காதல் சம்பந்தமாக பதிவு தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்னன்னாக்கா, என்னை காண்டாக்ட் பண்ணுற எல்லாருமே இல்லீகல் காண்டாக்டில் ஒரு பிரச்சனையை தான் நம்ம காண்டாக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஹஸ்பண்டு இருக்கும்போதே சில பெண்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கனாக்கா, இன்னொரு துணை இருக்குது, அந்த துணையை வச்சுக்கிட்டு ரொம்ப ஒரு ஆறு மாதம் மூணு மாதம் பழகுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப கழட்டி விட்டு போகிறாங்க. திரும்ப அவங்க என்கிட்ட வரணும் அப்படிங்கிறாங்க. அதாவது வந்து இது மிக மிக தவறு. இது ஒரு துரோகம். அதை வந்து மனசில் வச்சுக்கணும். நம்ம புருஷனுக்கு நம்ம துரோகம் பண்ணுறோம் அப்படிங்கிறது அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அதே போல்னாக்கா சில ஆண்களும் மனைவியை வச்சுக்கிட்டு சிலர் வந்து பெண்கள்கிட்ட அவங்களும் பழகுறாங்க. அவங்க வந்து பழகிட்டு இவங்கள விட்டுட்டு போகிறாங்க. அதுக்காக திரும்ப வளர்க்கணுங்கிறதுக்காண்டி மருந்து கேட்குறாங்க. இதெல்லாம் மிக மிக தவறு. சிலர் வந்து புருஷன் வந்து மனைவி இருக்கும்போதே இன்னொருத்தரோட தொடர்பு இருந்து அது பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. சிலர் காசு பணத்துக்காண்டி இது மாதிரி பண்ணுறாங்க. இது மாதிரி சிலர் வந்து என்னென்னாக்கா, பையன் லவ் பண்ணுறான், அந்த லவ் பிரச்சனை வந்து பிரிக்கணுன்றாங்க. அது நல்ல விஷயங்களாக இருக்கா இல்லை கெட்ட விஷயங்களா இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. அதே போலனாக்கா அதாவது வந்து பிள்ளைங்களை வந்து பெற்றவங்க பேச்சு கேட்குற மாதிரி பண்ணி தர்ற விஷயங்கள் நான் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன். அதே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் சரி பண்ணி கொடுப்பேன். அந்த கள்ளக்காதல் விஷயங்கள் மட்டும் நம்ம யாரும் தொடர்பு கொள்ள வேணாம். வசியம் மருந்து வேணுங்கிறவங்க கேளுங்க. அதுக்கு நான் ரீசன் நல்ல ரீசன் சொல்லுங்கள். அது கணவன் மனைவிக்கு தான் அதிகமாக நான் கொடுத்துட்ருக்கேன். அதே போல் வந்து பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு வேணுன்றாங்க, அதுதான் நம்ம கொடுக்குறோம். அதில் தவறு கிடையாது. தயவு செஞ்சு இந்த கள்ளக்காதல் விஷயமா யாராவது இல்லீகல் கான்டாக்டில் இருந்தாங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு டைம் வேஸ்ட்டு பண்ணுற மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா நான் கேட்குற டீட்டெயில் என்னன்னாக்கா, ஒரு உண்மையாக இருக்கிற பட்சத்தில் என்னன்னாக்கா அவங்க ரெண்டு பேருடைய ஃபோட்டோ, அவங்களோட பேர், அவங்க அம்மா பேர், இதை தான் கேட்பேன். கரெக்டாக அதை டீட்டெயில் கொடுக்கணும். ஒரு சிலர் வந்து என்னன்னாக்கா உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு சிலர் இப்படி நம்மள்கிட்டயே கொஞ்சம் பொய் பேச ஆரம்பிக்கிறாங்க. உண்மையை சொல்லி செய்கிறதுல தப்பு கிடையாது. அதில் மிஸ்டேக் எதுவும் வந்துடக்கூடாதுல்ல. அதனால் உண்மையை சொல்லுங்கள், அதனால் தவறே கிடையாது. இது வந்து ரகசியமாக நான் வச்சுருப்பேன். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ரகசியமாக இருக்கும். அது ஃபேக்காக இருந்தால் நான் வெளியில் வந்து சொல்லிடுவேன். சரிங்களா? என்னாக்கா இது இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சம்பவம். இது வந்து இப்போது மயிலாடுதுறை அந்த ஏரியா பக்கம் ஒரு லேடி என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. காண்டாக்ட் பண்ணும்போது அவங்க நாத்தனார் பையன் கூட இவங்க இல்லீகல் காண்டாக்டில் இருந்திருப்பாங்க போல இருக்குது. இது அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சு பிரச்சனை ஆகிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு என்கிட்ட சொன்னாங்க. சொல்லிவிட்டு நாங்கள் பேசிட்டு தான் இருந்தோம் போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் என்னன்னாக்கா திரும்ப வந்து நாங்கள் எல்லாமே ஒன்றாவே பண்ணினோம் போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரி கேடு கெட்ட வேலைகள்லாம் நம்மளை யாரும் காண்டாக்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிங்கன்னா இதை வந்து யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? நான் வந்து கணவன் மனைவிக்கு இல்லை பெற்றவங்க குழந்தைங்க இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணித்தரேன். இது இல்லீகல் காண்டாக்ட்டு என்னை யாரும் தொடர்பு கொள்ளாதீங்க. அதே போல் இன்னொரு லேடி என்னன்னாக்கா என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. அவங்க வந்து சென்னை சென்னையிலேருந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணுறாங்க. பண்ணும்போது என்னன்னாக்கா ஹஸ்பண்ட் இருக்கார். ஹஸ்பண்ட் ரியல் எஸ்டேட் ஒரு வேலை பார்க்குறாரு. ரியல் எஸ்டேட் வேலை பார்க்கும்போது அவங்க ஃபேமிலி ஒருத்தர் தெரிஞ்சவர் இருக்கார். அந்த லேடிக்கு லேடியோட அப்பா ஃபேமிலிக்கு தெரிஞ்சவர். அவர் கூட இந்த லேடி காண்டாக்டில் இருக்கிறாங்க. இவர் ஹஸ்பண்டு வெளில போன டைமு இவரை வர வைக்கிறது. இவர் பழகிட்டு இருந்துட்டு என்ன பண்ணுறாருனாக்கா இப்போ அவரோட ஒய்ஃபுக்கு தெரிஞ்சு பிரச்சனை சொல்லிட்டு இவர் விலகி போகிறாரு. அதுக்காக அந்த லேடி எண்பதாயிரரூவா செலவு பண்ணியிருக்காங்க இந்த மாந்திரிகம் வசிய மருந்து அப்படி இப்படின்னு சொல்லி. என்னை காண்டாக்ட் பண்ணும்போது இந்த மாதிரி வேலைகள்லாம் தவறு, அவர் உங்கள்கிட்ட வரமாட்டார், இது தேவையில்லாத வேலை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் அட்வைஸ் பண்ணேன். அந்த லேடி கேட்குற மாதிரி தெரில. அப்புறம் நான் பிடிச்சி திட்டிட்டேன். இந்த மாதிரி ஜென்மங்கள்லாம் என்ன ஜென்மங்கன்னே தெரியல. நமக்குன்னு ஒரு குடும்பம், நமக்குன்னு ஒரு கணவன், நமக்குன்னு ஒரு குழந்தைங்க இருக்குன்னு அதை யோசிக்க மாட்டேங்கிறதுங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி கைமாறி போய்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஜென்மங்களை என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயத்துக்கு என்னை யாரும் காண்டாக்ட் பண்ணாதீங்க. அதாவது வந்து லவ்வாக லவ்வில் வந்து பத்து வருஷம் லவ் பண்ணுறீங்களா, அஞ்சு வருஷம் லவ் பண்ணுறீங்களா, லவ் வந்து உண்மையான லவ்வாக இருக்கா, அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறீங்களா, இந்த மாதிரி விஷயத்துக்கு காண்டாக்ட் பண்ணுறீங்களா, பண்ணுங்கள். அது வந்து கடைசியில் அது வந்து உங்கள் ஃபேமிலிக்கு ரெண்டு ஃபேமிலிக்கும் சப்போர்ட்டிவாக இருந்தால் இருந்து அது மாதிரி பிரச்சனைகள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள். அந்த விஷயத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், அது பிரச்சனை கிடையாது. இந்த இல்லீகல் காண்டாக்ட் மட்டும் கள்ளக்காதலுக்கு மட்டும் யாரும் யாரும் தொடர்பு கொள்ளாதீங்க, அது நல்லா இருக்காது. உங்கள் ஃபோன் நம்பர் ஃபோட்டோலாம் அப்போ நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். என் மேலே அப்புறம் வருத்தப்படக்கூடாது சொல்லிட்டேன். தயவு செஞ்சு கணவன் மனைவி பிரச்சனையா, குடும்பத்தில் பிரச்சனையா, குழந்தைங்க பிரச்சனையா, குழந்தைங்க அம்மா அப்பா பேச்சு கேட்கலையா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு மட்டும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு இல்லை இல்லீகல் கள்ளக்காதலுக்கு மட்டும் யாரும் தொடர்பு கொள்ளாதீங்க. அது மிக மிக தவறு. ஏன்னா ஒருத்தவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்கள போய் அந்த குடும்பத்தை கலைச்சி அந்த குடும்பத்தில் வந்து நீங்கள் இடையூறு பண்ணுறது மிகப்பெரிய தவறு. இது வந்து சட்ட ரீதியாக பார்க்க போனாக்க பல விதமான பிரச்சனைகள் வரும். அதே போல் வந்து ஜெயிலெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை அப்படின்னு வரும். பேர் அசிங்கமாகிடும் நாளைக்கு பேப்பரில் மீடியாவிலலாம் வந்தாக்க. இதெல்லாம் கொஞ்சம் மனசில் கொஞ்சம் பயத்தோடு இருங்க. இப்போலாம் வந்து டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு, சரிங்களா?